வணக்கம். செல்வகுமாரின் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினாறு வெள்ளிக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு மாலை இந்த நான்கு மாவட்டங்களுக்குமே நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு சுமார் ஒரு ஐந்து மணி அளவிலே ஆங்காங்கே தொடங்கும் மழை ஆறு மணி அளவிலே தீவிரமடைந்து ஏழு எட்டு மணிக்கு கனமழை பொழிவை கொடுக்கும் வகையில் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் அமையும். அந்த மழைப்பொழிவு தொடர்ந்து சில மணி நேரங்கள் நீடித்து விலகினாலும் மீண்டும் நள்ளிரவிலே மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் நாளை பதினேழாம் தேதி சனிக்கிழமை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் இந்த நாலு மாவட்டத்துக்குமே. சென்னை திரு சாரி மன்னிக்கவும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு. இப்படி ஞாயிற்றுக்கிழமையும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய இருபதாம் தேதி வரை தினசரி மழை உண்டு திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு. பத்தொன்பதாம் தேதியெல்லாம் கன மிக கனமழை பொழிவு இருக்குது. பத்தொன்பதாம் தேதி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைக்கு மிக கனமழை பொழிவு உண்டு. இருபதாம் தேதியும் அதே போல் கனமழை பொழிவு உண்டு திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை. இருபத்தி ஓராம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறையும், ஆனால் மழை இருக்கும். நிகழ்வானது ஆந்திர பகுதியை நோக்கி விலகி செல்லும். இருபதாம் தேதி வரை தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக அமைந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கப் போகிறது. இன்றைக்கு தேதி பதினாறு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய ஐந்து நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவு தருகிறது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு. இருபத்தி ஒன்றாம் தேதியும் மழை இருக்கும், தீவிரம் குறைந்திருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதியும் மழை இருக்கும், மிதமாக லேசாக இருக்கும். இருபத்தி மூன்றாம் தேதியும் இருக்கும், ஆங்காங்கே இருக்கும், பரப்பில் குறைந்து. இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி, அதாவது மேற்கிலிருந்து சாரல் மழை பொழிவை கொடுக்கும். நனைக்கு மழை, லேசான மழை என்று மழை இருந்து கொண்டே இருக்கும். கனமழை என்பது இருபதாம் தேதி வரை. பிறகு தொடர்ந்து அதற்கு பிறகும் தினசரி மாலை இரவு மழைப்பொழிவு சாரல் மழைப்பொழிவாக கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களிலிருந்து திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு சாரல் மழைப்பொழிவாக கொண்டு வந்து கொடுக்கும். இப்படி தென்மேற்கு பருவமழை, அதாவது அந்தமான் கடற்பகுதியில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சியும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களை ஒட்டி வளிமண்டலத்தில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து வட தமிழ்நாட்டுக்கு வந்து நாளை நாளை மறுநாள்லாம் வட தமிழ்நாட்டு கரையோரத்துக்கு வந்து, அதாவது பதினேழு பதினெட்டாம் தேதி வட தமிழ்நாட்டு கரைக்கு வந்து பத்தொன்பதாம் தேதி வட தமிழ்நாட்டின் கரை நெருங்கி, இருபதாம் தேதி மேலும் நெருங்கி, இருபத்தி ஓராம் தேதி ஆந்திர பிரதேச கரையை நோக்கி நெருங்கி, மத்திய ஆந்திர பிரதேச கரையை இருபத்தி ரெண்டாம் தேதி போய் சென்று, இருபத்தி மூன்றாம் தேதி அரபிக்கடலுக்கு சென்று அங்கே போய் தென்மேற்கு பருவமழை தொடக்கும். ஆகவே இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் நல்ல மழை இருக்குது. அதற்கு பிறகு சாரல் மழை, தூறல் மழை, லேசான மழை என்று மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும்.
ஆக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ உச்சபட்ச வெப்பநிலை அங்கே பதிவானாலும் இனிமேல் வெப்பம் என்பது இருக்காது. முற்றிலுமாக குளிர்ந்து விடப் போகிறது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள். ஆகவே நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய இருபதாம் தேதி இருபத்தோராம் தேதி வரை இருக்கிறது. அதற்கு பிறகு சாரல் மழை, தூறல் மழை, மேற்கு திசை காற்று, மைசூர் மைசூரிலிருந்து வரக்கூடிய காற்று கிருஷ்ணகிரி வழியாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று, இவை சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு பிறகு நிகழ்வு வங்கக்கடலில் உருவாகி மீண்டும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். ஆகவே இப்படி மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கிறது. நல்ல மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை காலத்திலும் கொடுக்க இருக்கிறது. காற்று சுழற்சி வங்கக்கடலில் உருவாகி தென்மேற்கு பருவமழையை தமிழ்நாட்டுக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது இந்த திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு. தொடர்ந்து வானிலை அறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.